உலகை உலுக்கிய கொள்ளையர்கள். KYC புதுப்பிப்பு, நிதி ஆதார ஆலோசனை, மின்கட்டணம் செலுத்துதல் குறித்து தெரியாத எண்களில் இருந்து லிங்க் வந்தால் அதை தொட வேண்டாம். அது உங்கள் சேமிப்பை காலி செய்வதாக இருக்கலாம். இது குறித்த விவரங்களுக்கு தேசிய சைபர் கிரைம் எண்ணான என்று கூறியபடி மெகாபோனை அடுத்த கைக்கு மாற்றினான் ஜான் ஹெர்பர்ட் டிலிங்கர். இடம் ஐக்கிய அமெரிக்காவின் இலினோய் மாநிலத்தில் உள்ள ஒரு பிரபல வங்கி. செரிப் போல ஆடைகள் அணிந்து டிலிங்கர் போலீஸ் தோரணையில் இருந்தான். டிலிங்கரை பார்த்த வங்கி ஊழியர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏதோ வங்கி கொள்ளை சம்பந்தமாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்த வந்திருக்கிறார் என்றே எண்ணினர். டிலிங்கரும் தாமதிக்கவில்லை. உங்கள் வங்கியில் உள்ள பெட்டகங்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளன. அவற்றை மாற்றி அமைக்க வேண்டும். கொள்ளை நடக்க உள்ளதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. சீக்கிரம் என்று ஆங்கிலத்தில் கட்டளை பிறப்பித்தான். வங்கி வேலை முடியும் நேரம் என்பதால் ஊழியர்களுக்கு ஒருவித சலிப்பு ஏற்பட்டது. சீக்கிரமே வீட்டுக்கு போய் பஜ்ஜியும் டீயும் சாப்பிடலாம் என்று நினைத்திருந்த பலருக்கும் இது எரிச்சலையே ஏற்படுத்தியது. சொல்பவர் செரிஃபாயிற்றே, வேறு வழி என்று தங்களை நொந்து கொண்டபடி பெட்டக பகுதிக்கு சென்றனர். உயர் அதிகாரிகளுக்கு சொல்ல வேண்டுமே என்ற எண்ணத்தை பஜ்ஜியும் டீயும் மறைத்து விட்டிருந்தது. டிலிங்கர் பெட்டக பகுதிகள் அத்தனையையும் நோட்டமிட்டான். கட்டிடத்தை தகர்த்து வந்தால் எந்த பெட்டகத்தை எளிதாக கொள்ளையடிக்கலாம் என்று கண்ணாலேயே மதிப்பிட்டான். எதில் அதிக பணம் நகை இருக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டான். பின்பு டிலிங்கர், ஓகே கைஸ், நீங்க கிளம்பலாம் என்று உத்தரவிட்டான். பள்ளி முடிந்து வெளியே ஓடி வரும் குழந்தைகள் மனோநிலையில் அத்தனை பேரும் வீட்டுக்கு பறந்தனர். அன்று இரவே கொள்ளை திட்டத்தை அரங்கேற்றினான். முக்கிய பெட்டகங்களிலிருந்து அதீத பணமும் நகையும் கொள்ளை போயிருந்தது. மறுநாள் ஊரே அல்லேலோல, சாரி அல்லோகல, எதற்கு வம்பு, கலேபரமானது என்ற வார்த்தையையே பயன்படுத்துவோம். செரிப் தான் கொள்ளைக்கு காரணம் என்று ஊழியர்கள் விளக்கம் அளிக்க வந்து நின்றார் உண்மையான செரிஃப். இதை பார்த்த ஊழியர்கள் ஆச்சரியமாகி, என்ன சார் ஒரே நைட்ல புதுசா இங்க வந்து ஜாயின் பண்ணிட்டீங்களா என்று அப்பாவியாக கேட்க, அவர் தனது முட்டை கண்ணை முடிந்த அளவு உருட்டி டென்ஷன் ஆனார். யோ, நீங்கெல்லாம் பேங்க் ஸ்டாஃப் மாதிரியா இருக்கீங்க, வந்தவன் என்னையா சொன்னான் என்று கத்த, அங்கிருந்த பெண் ஊழியர் அமேலியா தன் தொண்டையை செருமிக் கொண்டு, சிபிஐ, கஸ்டம்ஸ், நீதிபதி என்று தெரியாத எண்களில் இருந்து அழைப்பு வந்தால் பீதியடைய வேண்டாம். அவர்கள் சைபர் குற்றவாளிகளாக இருக்கலாம். உடனடியாக தேசிய ஹெல்ப்லைன் எண்ணான என்றவுடன் செரிஃபின் கதறல் வங்கியையே உலுக்கியது. கணக்காளர் ஏஞ்சலினா தான் அவரை ஆசுவாசப்படுத்தினார். சார், நான் சரியா சொல்றேன். சொல்லு என்றார் கர்ஜித்தபடி. ஏஞ்சலினா லேசாய் செரும, அதெல்லாம் வேண்டாம், ஸ்ட்ரைட்டா சொல்லு என்றார். பயந்து போன ஏஞ்சலினா தன் பொசிஷனை மாற்றி அவருக்கு நேராக நின்றபடி, கேஒய்சி புதுப்பிப்பு, நிதி ஆதார ஆலோசனை, மின்கட்டணம் செலுத்துதல் குறித்த தெரியாத எண்களிலிருந்து லிங்க் வந்தால் என்று சொல்லிக்கொண்டே போக, இம்முறை செரிப்பின் கதறல் சிகாகோவையே கலக்கியது. அன்று வேலையை விட்டு ஓடியவர்தான். அவரை பற்றிய எந்த தகவலும் இதுவரை யாருக்கும் கிடைக்கவில்லை. டிலிங்கர் அமெரிக்க வங்கி கொள்ளையில் உச்சம் தொட்டது இப்படித்தான். 1930இல் ரொம்பவே பிரபலம். மில்லியன் கணக்காக கொள்ளையடித்து வங்கி கொள்ளை வரலாற்றில் கேங் லீடரான இவனின் ஆரம்ப திருட்டு என்னவோ சின்னதுதான். ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் திருடி மாட்டிக்கொண்டான். இதனைத் தொடர்ந்து இந்தியானா மாநில சிறையில் அடைத்தனர். இந்தியா இல்லைங்க. அங்கு அவனது ஜெயில் மேட்கள் வங்கி கொள்ளையில் வல்லாள கண்டன்களாக இருந்தனர். வா அப்ரண்டிஸ், இப்படி உட்காரு என்று டிலிங்கரை ஆசுவாசப்படுத்தினர். தன்னிச்சையாகவே டிலிங்கருக்கு குருவாக தங்களை மாற்றிக்கொண்டனர். எவ்வித குருதட்சிணையுமின்றி பரந்த மனதுடன் வங்கி கொள்ளையின் அத்தனை நுணுக்கங்களையும் டிலிங்கருக்கு கற்றுத்தந்தனர். Harry Pierpont, Homer Van Meter, Walter Dietrich என்று வரிசை கட்டி தொடர்ந்து பாடம் நடத்தினர். விளைவு, சிறையிலிருந்து திருந்தி வெளியே வருவதற்கு பதிலாக திருத்தத்துடன் வெளியே வந்தான். சிறிய திருட்டு என்பதால் டிலிங்கர் தான் சிறையிலிருந்து முதலில் விடுவிக்கப்பட்டான். அங்கிருந்து தொடங்கியது அவனது ஆட்டம். குறிவைப்பதில் கில்லாடியானான். கிராமத்துக்கு அருகிலுள்ள வங்கிகளை தேர்வு செய்வது, உருவத்தை மறைக்கும் தொல தொல ஆடைகள், தொப்பி, கையுறை, கொள்ளையடித்த பின் காட்டுப்பகுதிக்குள் புகுந்து தப்புவது, அங்கு மறைத்து வைத்திருக்கும் வண்டியை கிளப்பி கொண்டு பறப்பது என்று தவறை தவறே இல்லாமல் செய்ய பழகி கொண்டான். இதனால் இவனது பல முயற்சிகள் வெற்றியிலேயே முடிந்தது. வங்கி கொள்ளையில் கில்லியான இவனை பிடிக்க படாத பாடுபட்டது அமெரிக்க காவல்துறை. தொடக்கம் ஒன்று இருந்தால் முடிவு ஒன்று இருக்கும் தானே. அடுத்தடுத்த கொள்ளையில் டிலிங்கர் சிக்கிக் கொண்டான். சீட நிலையில் இருந்த டிலிங்கர் குருவாக தன்னை பிரகடனப்படுத்தி சிறையில் பல சிஷ்ய சிகாமணிகளை உருவாக்கினான். இவனை பார்த்த அமெரிக்கர்கள் கொள்ளையில போறவனை பாரு என்று திட்டி தீர்த்தாலும் நாட்டுப்புறங்களில் கதாநாயகன் அந்தஸ்துடனேயே தான் வலம் வந்தான். உயர் பாதுகாப்பு அம்சங்களையும் மீறி ஆங்கில பட நாயகன் போல சிறையிலிருந்து தப்பிப்பது, டுமில் டுமில் என்று போலீசாரை சுட்டுக் கொல்வது என்று மசாலா பட பாணியில் இவனது வாழ்வு மாறியது. நாடு தழுவிய கொள்ளையனாக மாறியது இவனது வீழ்ச்சிக்கு வித்திட்டது. பயோகிராஃப் தியேட்டரில் காதலி அனாகம்பனாசுடன் படம் பார்த்து கொண்டிருந்த போது போலீசார் இவனை சுட்டுக் கொன்றனர். 1934 ஜூலை 22உடன் டிலிங்கரின் கொள்ளை பயணம் நிறைவுற்றாலும் அடுத்தடுத்து அங்கு டான்கள் உருவாகி கொண்டேதான் இருக்கின்றனர். வங்கிக் கொள்ளையர்களின் கதைகள் ஹாலிவுட் படங்களாக இன்றைக்கும் உலகமெங்கும் தடதடக்க வைத்து கொண்டே இருக்கிறது. அவ்வளவு ஏன், நம் சேனலுக்குள் ஒருவர் துப்பாக்கியை நுழைத்து உலகை உலுக்கிய கொள்ளையர்களா நாங்கள், உலகை கலக்கிய கொள்ளையர்கள்னு தலைப்பு போடுப்பா என்று மிரட்டுவார்களோ என்று கூட படபடப்பாக இருக்கிறது. துப்பாக்கியை காட்டாம கேட்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.